அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்மளுடைய சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு வரோம். அதில் ஜீவ சமாதிகள், ஆன்மீகம், கோயில்கள் எல்லாம் பேசிட்டு வரோம். இன்று அதில் ஒரு மைல்கல் மாதிரி, it is a milestone. இப்போ நம்ம வந்திருக்கிற ஒரு இடம் நந்தவனம்னு பேர். இந்த ஏரியா வந்து மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்குது. இதனுடைய எக்ஸ்க்ளூசிவ் என்னன்னா, இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது, கர்மகாரியங்கள் பண்ணுவது, அஸ்தியை கரைப்பது, சில தோஷங்களை நீக்குவது, நிறைய விஷயங்கள் இதில் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இதற்காக நம்ம இங்கே வந்து இறங்கி எல்லாரையும் பார்க்க வந்திருக்கோம். இந்த அமைப்பு ஒரு வித்தியாசமான அமைப்பாகவும் இங்கே செயல்பாடும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. It is யூனிக்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அமைப்பு இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக ஒரு ஆர்டர்லி ரெகுலேட்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு செய்துட்டு இருக்காங்க. அதை அவர்களை நேரடியாக பேட்டி கண்டு அவர்கள் வாயால் அதை சொன்ன பிறகு நம்ம இந்த இடத்தையும் ஒருக்க சுற்றி பார்த்துட்டா நேயர்களுக்கு மிகவும் தேவையான விஷயமா இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது அந்த சங்கத்தினுடைய நிர்வாகியுடன் நாம் பேட்டி கலந்துரையாடுவோம், காணலாம்.
அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் யூடியூப் சேனல் அவர்களுக்கு அவருடைய சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர்?
அஞ்சு முப்பத்தஞ்சு.
ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கொண்டுள்ள இந்த யூடியூப் சேனலுக்கு முதற்கண் எங்களது அனைத்து இந்து சமுதாய சங்கத்தினுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
வாழ்த்துக்கள்.
எங்களது இந்த சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள இந்த ஆனந்த வாழ்வியலுடைய யூடியூபர் திரு மதன கோபால் அவர்கள் அவர்களுக்கு முதற்கண் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனந்த வாழ்வு யூடியூப் அதனும்
இந்த நந்தவனமானது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நீலகிரி மலைச்சாரலின் அடிவாரத்தில் அமைந்துள்ள பவானி நதி தீரத்தில் அமைந்துள்ளது. இந்த அமைப்பானது அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களும் சரி, சனாதன தர்மத்தின் இந்து தர்மத்தின்படியான முக்கியமான ஒரு கடமையாக கொண்டுள்ள நீத்தார் வழிபாடு, அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க முக்கியத்துவம் கொடுத்து அந்த சடங்குகளை நிறைவேற்றுவதற்கு மக்களுக்கு இந்த இடம் மிகவும் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நமது நிறுவனர் திரு சி பி எஸ் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கக்கூடிய அருந்தகை அண்ணல் தலைவர் திரு சி பொன்னுசாமி கவுண்டர் அவர்களுடைய சீரிய முயற்சியினால் நாற்பது ஜாதி சங்கங்களை ஒருங்கிணைத்து அந்த ஒவ்வொரு ஜாதியினருடைய பங்களிப்போடு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்களாக மிகச் சிறப்பாக இந்த அமைப்பானது இயங்கி வருகின்றது. இங்கே தொடர்ந்து பதினைந்து புரோகிதர்கள் பணியாற்றுகின்றனர். நீங்கள் கொடுக்கும் தட்சணையை மனமவர்ந்து ஏற்றுக்கொள்வார்கள். கட்டணங்கள் இங்கே அதிக அளவு எதுவும் நிர்ணயிக்கப்படுவதில்லை. இங்கு கோமாதா பூஜை சிறப்பாக செய்து வருகின்றோம். கீழே அஸ்தி கரைப்பதற்கான ஆற்று படுகையிலே தளம் அமைத்து மக்கள் இலகுவாக அவர்களது சாந்தி காரியங்களை செய்வதற்கு அத்தனை ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து வைத்திருக்கின்றோம். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், திருவள்ளுவர் முதற்கொண்டு ஔவையார் முதற்கொண்டு அத்தனை சங்க இலக்கியங்களிலுமே மிகச் சிறப்பாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் இந்த நீத்தார் கடமை. அது அந்த கடமையை தவற தவற விட்டுவிடக்கூடாது. அனைத்து மக்களுமே இந்த கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக இந்த அமைப்பானது இந்த நந்தவனம் என்ற சோலையை உருவாக்கி மக்களுக்கு உதவிகரமாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஐயா அவங்க சொன்னது போல விதைகள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அதுபோல வாழையடி வாழையாக அன்னாரது காலத்துக்கு பின்னாலும் எங்களது தலைவர் திரு சி பி எஸ் கவுண்டர் அவர்களுடைய மறைவுக்கு பின்னருமே இந்த அமைப்பை சிறப்பாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றோம். மேலும் மக்களுடைய பங்களிப்பும் பேராதரவும் அவர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை இது இது முதற்கொண்டு அன்போடு பெற்றுக்கொண்டு இந்த பராமரிப்பு பணிகளையும் வளர்ச்சி பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். மேலும் பல்வேறு தகவல்களை பின்வரும் காணொலியில் நீங்கள் இங்கே எந்த விதமான சடங்குகள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதை பின்வரும் காணொலியில் தன் நீங்கள் கண்டுகொள்ளலாம். மேலான உங்களது நல்ல ஆதரவிற்கு அன்பான வணக்கத்துடன் நன்றிகள்.
அன்பார்ந்த நேயர்களே, இப்ப நாம இதை பத்தி சொன்னவங்களை கேட்டிருப்பீங்க. இந்த ஐயா வந்து என்னவா இருக்குங்கய்யா, பொருளாளர். அவங்க சில விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப வள்ளுவர் வந்து நீத்தார் பெருமை அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே கொடுத்திருக்கிறாரு. வாழ்க்கையில சில முக்கியமான மூணு காரியங்கள் நடைபெறணும்பாங்க. அந்த விவரத்தை ஐயா கிளீனா சொல்றாங்க. நான் பேசி பார்த்ததில் சொல்றாங்க. ஐயா நீங்க அதை சொல்லுங்க ஐயா. மூணு விவரங்கள் வந்து வாழ்க்கையில சரி.
அதாவது
கொஞ்சம் சவுண்ட் ஐயா.
இந்திய வாழ் உரிமையியல் சட்டத்தின்படி ஒரு மனிதருடைய உயில் வந்து மிகவும் கடைபிடிக்கப்பட வேண்டும். அவர் எழுதின உயில் வந்து கட்டாயம் கடைபிடிக்கப்பட வேண்டும். இன்னொரு விஷயம், இறந்தவர்களை பற்றி அவதூறோ தவறான செய்திகளோ எதுவும் பேசக்கூடாது. மூன்றாவது விஷயம், அவருடைய இறுதி சடங்கு மிக்க மரியாதைக்குரியதாக அமைய வேண்டும். இது வந்து சட்டத்திலே இருக்கு. இது இந்த சட்டத்திலே இருக்கிறது மட்டுமில்ல, இது சங்க காலத்திலிருந்து இதுக்கு ஒவ்வொரு நீங்க பழைய காலத்திலிருந்து எடுத்துக்கிட்டாலும் கூட தாழி வச்சு கும்பிடுறதுல இருந்து, அவங்களுக்கு நடுகள் அமைக்கிறதுல இருந்து, அவங்கள வழி வழியா அவங்களை சிறப்பிக்கிறது, அவங்க வாழ்க்கையில சிறப்பா வாழ்ந்துட்டு ஒரு பெரிய நற்காரியங்களை செஞ்சுட்டு மறைஞ்சவங்களுக்கு வந்து அவங்க சிறப்பான ஒரு கோவில் கட்டுறது, அவங்களை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொன்று தொட்டு நடந்து வந்துகிட்டே இருக்கு.
உண்மை.
இது எதுக்காகன்னு சொன்னா, நாம வாழக்கூடிய காலத்திலே வந்து நாமளும் அவங்கள மாதிரி சிறந்து வாழணும், அவங்கள மாதிரி ஒரு அறநெறியோட நாம வாழ்ந்து நம்மளுடைய காலத்தை முடிக்கணும். நம்ம பிறந்தோம் இறந்தோம்ங்கிறது மாதிரி இல்லாம எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் சரிசமம். இங்க வந்து இந்த அமைப்புல வந்து ஒருத்தரும் கூட தாழ்ந்தவங்க கிடையாது, யாரும் தான் மட்டுமே உயர்ந்தவங்க அப்படிங்கிற பாகுபாடு இங்க சுத்தமாவே கிடையாது. அனைத்து ஜாதியினரும் ஒன்று சேர்ந்து இந்த நாற்பது ஜாதி சங்கத்தினர் இருக்காங்கன்னு சொன்னா எல்லா ஜாதி சங்கத்தினரும் இருக்காங்க. இது மாதிரியான அமைப்பு எல்லா ஊர்கள்லையும் வரணும், எல்லா ஊர்களையும் இந்த ஒற்றுமை வரணும். இந்த சனாதன தர்மத்தின்படியான இங்க வந்து எந்த விதமான வேறுபாடு, தா உயர்வு தாழ்வு எதுவும் நாங்க போற்றப்படுவதில்லை. இது இது வந்து எல்லாருக்கும் அகில இந்திய அளவிலே இது வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கணுங்கிறது எங்களுடைய நிறுவனர் திரு ஐயா சி பி எஸ் பொன்னுசாமி கவுண்டருடைய கனவு. அந்த கனவு நனவாக நாங்கள் இந்த பணிகளை எங்களால் இயன்ற அளவு செய்து கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
இந்த விஷயத்துல இந்த அஸ்வமேத யாகம்னு சொல்லுவாங்க. ஒரு அனாதை பிணம் இறந்து அதுக்கு ஒரு ஈம காரியம் செய்ய முடியாமல் இருந்துடக்கூடாது. அவர்கள் குல தர்மப்படி யாராவது அந்த பிணத்தை சரியாக அந்த நீத்தார் பெருமையை செய்தால் எத்தனையோ ஆயிரம் அஸ்வமேத யாகங்களுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய நல்ல காரியம். இவங்க சொன்னதுல ஒரு செய்தி இருக்கு. சாதாரண ஒரு ஒரு சாதி சங்கத்திலேயே அடிபடி கலாட்டா வம்பு வழக்கு வந்துடும்.
ஒரு குடும்பத்துக்குள்ளேயே
இத்தனை இத்தனை ஜாதிகளும் இணைந்து போறாங்கன்னா இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டுன்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட விஷயம். ஒவ்வொரு அமாவாசையும் மாதாந்திர அமாவாசை விசேஷம் என்று சொன்னாலும் ஒரு மூன்று அமாவாசை விசேஷமாக சொல்லப்படுது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை என்று சொல்லப்படும் புரட்டாசி அமாவாசை. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைகளுக்கு இங்க நிறைய கூட்டங்கள் வருதுன்னு சொல்றாங்க. எத்தனை பேர் வராங்க, எப்படி சமாளிக்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பொருளாளர்கிட்ட கேட்டோம்னா தெரியுங்கிறதுனால ஐயா பொருளாளர் வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க ஐயா.
நீங்க கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நடப்பு உரிமை சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கங்க. நம்ம தை அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் கூடுவாங்க. நம்ம ஆடி அமாவாசைக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடுவாங்க. நம்ம புரட்டாசி அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர் கூடுவாங்க. அனைத்துமே நாங்க வந்து சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருப்போங்க. கார் பார்க்கிங் தனியா, நம்ம வர மக்களுக்கு தேநீர், பிஸ்கெட் மற்றும் தண்ணீர், அன்னதானம், வர மக்கள் அத்தனை பேர்த்துக்கும் எந்த பசி இல்லாம போகணும்.
அன்னதானம்.
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம நந்தவனத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்பாடு வந்து நம்ம செயலாளர் முன்னிருந்து நடத்துவாரு, துணை செயலாளர், நம்ம நிர்வாகத்திற்கு அத்தனை பேரும் ஒற்றுமையா இருந்து அனைத்து எண்பது உறுப்பினர்கள் இல்ல நூறு உறுப்பினர்கள் மேலேயும் கூட வந்து இங்க சமூக ஆர்வலர் வந்து வேலை செய்யறாங்க. இது வந்து சிறப்பா வந்து நடந்துட்டு இருக்குது. நீங்க அமாவாசைக்கு பாத்தீங்கன்னா மத்த பக்கம் பேரூர் இதுக்கெல்லாம் போறாங்க, இங்கேயே வந்து கொடுக்குறாங்க. அதிகமான கூட்டங்கள் நம்ம திருப்பூர், கோவை மற்றும் ஈரோடு மாவட்டம் அனைத்து மாவட்டங்களும் இங்க வந்து நம்ம தீ கொடுத்துட்டு போறாங்க.
ஈரோடு
அந்த விசேஷ காலத்துல பாத்தீங்கன்னா அந்த மூன்று அமாவாசை காலத்துல பாத்தீங்கன்னா நமது ஐயர்கள் வந்து புரோகிதர்கள் புரோகிதர்கள் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது புரோகிதர்கள் வந்து நம்ம இங்க காரியங்கள் பண்ணுவாங்க. ஒரு கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டமா இங்க இருக்கும். அது வந்து எங்களுக்கு திருப்தியா இருக்குது. நன்றிங்க.
ஐயா, இங்க நான் சுத்தி பார்த்ததுல முக்தி லிங்கம்னு ஒண்ணு உள்ள இருக்கியா, அது என்ன விவரம் அது கொஞ்சம் சொல்லுங்க.
சரிங்க.
இல்லை, அது விட்டுலாம், ஆஃப் பண்ணிடுறேன்.
அது
அன்பார்ந்த நேயர்களே, இங்கு சில சிறப்பு மிகு விசேஷங்கள் இருக்கு. நார்மலா வந்து நம்ம ஒரு ஏரியாவுக்கு போனோம்னா டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் பார்க்கிங் பெரிய விஷயமா இருக்கும், அப்நார்மலா இருக்கும். விலையெல்லாம் கேட்டால் நம்மளால தீர்ணிக்க முடியாம இருக்கும். இவங்க முதல் அந்த விஷயத்தை ஃப்ரீ ஆக்கிட்டாங்க. எத்தனை வண்டி எத்தனை டூ வீலர் வந்தாலும் அதற்கு கட்டணம் கிடையாது. அடுத்து இயற்கை உபாதைகள், யூரினோ லெட்ரினோ எந்த கட்டணமும் கிடையாது. நானே இங்க வந்தேன், இதுக்கு முன்னால பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல போனேன், யூரினுக்கு பத்து ரூபா கேட்டாங்க. யூரினுக்கு மட்டும் பத்து ரூபா, அவ்வளவு மோசமா இருந்துச்சு. இங்க அந்த வசதிகள் அத்தியாவசிய சேவைகள் அனைத்தும் இலவசமாகவே செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இங்க நம்ம வந்தோம்னா நம்ம ஒரு பண்ணை தோட்டம், நம்மளுடைய சொந்த இடத்துல ஒரு சமாதி வச்சு போய் மூதாதையர்கள் கும்பிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சொந்த இருப்பிடத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ரெண்டாவது நதி ஓடுது, அது புண்ணிய நதி பவானி, எல்லா வசதியும் இருக்கு. இங்க வந்து நம்ம சந்தோஷமா மன நிறைவா அந்த பிக்கல் புடுங்கல் அது எதுவுமே இல்லைங்க. ரெண்டாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்லி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஒரு பழமொழி உண்டு, தர்மகாரியம் கொடுப்பவனுக்கு தெரியாது வாங்குபவன் இறைவன் என்று.
ஆனால் வாங்குபவனுக்கு தெரியும் கொடுப்பவன் இறைவன் என்று. அதனால் தர்மம் செய்யுங்கள். நாங்க இங்க இருக்கிறவங்க என்ன புண்ணியம் செஞ்சு கடவுள் இவங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. இவங்க செய்யற இந்த புண்ணிய காரியம் நம்ம மாதிரி ஆளுகளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய, அதாவது இருக்கும்போது செய்வதை விட அது இல்லாத போது அவர்கள், ஏன்னா அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் தெய்வம்னு சொல்லப்படுது. அதனாலதான் அவர்கள் வசைபாடுவதோ அவர்களை குறை சொல்வதோ எதுவுமே ஆகாது. ஏன்னா they are becoming now God. அவர்கள் கடவுளுக்கு சமமாகி விட்டார்கள். அந்த காரியத்தை இவ்வளவு லெகுவா, அதாவது இது ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி இருக்கும். போகணும்னா அதை வாங்கணும், இதை வாங்கணும், என்ன செய்யணும், எப்படி வசதி இருக்கோ, இங்க வந்து என்ஜாய் பண்ணாதான் தெரியும். ஒரு வருஷம் வருஷம் நீங்க உங்க குடும்பத்துக்கு கொடுப்பீங்க. இப்ப இதனுடைய உதவி செயலாளர் ஒருத்தர் இருக்கார், அவற்றையும் பேட்டி வாங்குவோம். அவர் சில விஷயங்களை சொல்றார். ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரு என்ன பொசிஷன் சொல்லி நீங்க சொல்லுங்கய்யா.
என் பேர் உதயகுமாருங்க. நான் வந்து இங்கே துணை செயலாளராக இருக்கிறேன். நம்ம நந்தவனத்துக்கு முதல்ல ஒரு கருத்து சொல்லிடுறோம். அதாவது நம்ம இந்த மேட்டுப்பாளையம் இந்த நந்தவனம் வந்து காசிக்கு இணையாக இருக்குதுங்க. அதாவது காசியில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிவன் கோவில், கீழே வந்து கங்கை, இது மயானம், கீழே கங்கை ஆறு ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அந்த அமைப்பு இந்த மேட்டுப்பாளையத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயுமே இருந்திருக்கா. காசிக்கு அடுத்தது இங்கே தாங்க. மேலே வந்து அதே மாதேஸ்வரர் சிவன் கோவில், கீழே நந்தவனம் சாந்திவனம் சொல்லி மயானம், கீழே வந்து பவானி தாய் கங்கையார் பவானியார் ஓடிட்டு இருக்குது. இப்படி ஒரு அமைப்பு நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அற்புதமான ஒரு அமைப்பு இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் அதான் சொல்லுவாங்களே, வாடும் பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் சொன்ன மாதிரி இப்படி ஒரு காரியம் செய்யறதுக்கு மக்கள் சிரமப்படுறத பார்த்து எங்க ஐயா அருந்தக என்ன பொருசாமி பொன்னுசாமி அவர்கள் வந்துட்டு தான் இப்படி ஒரு மக்கள் சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி இப்படி ஒரு அமைப்பை இங்கே உருவாக்குனாருங்க. அந்த அமைப்பு வந்துட்டு இன்னைக்கு அவர் தொடங்கி வச்சது ஆலமரமா விருட்சமா இன்னைக்கு வளர்ந்துருக்குது. அது காரணம் அவர் காட்டின அந்த பாதையில நாங்க வந்து அற்புதமா போயிட்டு இருக்கிறோம். எந்த விதமான சச்சரவு இல்லை. முப்பது நாற்பது ஜாதி சங்கங்கள், அண்ணன் தம்பியே பங்காளிகள் அடிக்கிற காலத்துல ஜாதி சங்கம் ஒன்றிணைத்து கொண்டு ஒரு மகத்தான சாதனை செஞ்சிருக்கிறாரு. அது நாங்க அவர் காட்டிய வழியில நாங்க போயிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் வரும். உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட எண்பது நூறு பேர் இங்க சர்வீஸ் வராங்க. சர்வீஸ் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வேலையை விட்டுட்டு தான், அதாவது அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஆனா அத்தனை மறந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து பத்து பதினோரு மணிக்கு இங்க வந்து சர்வீஸ் பண்றாங்க. அந்த அன்னைக்கு இங்க அன்னதானம் இருக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் இருக்குது. அதையும் சிறப்பா வழி நடத்தி அதுக்குன்னு சர்வீஸுகள் எல்லாம் செஞ்சு அற்புதமா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்க பத்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பதிமூணு ஐயருக்கு காரியம் பண்றாங்க. நம்ம பொருளாளரும் செயலாளர் சொன்ன மாதிரி அமாவாசைகள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது ஐயருங்க வெளியூர்லாம் வந்து இங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது தட்சணைகள் வந்துட்டு கம்பல் இல்லை, நீங்க என்ன கொடுத்தாலும் ஐயர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி போ டொனேஷன் ஆகட்டும் எதா இருந்தாலும் உங்களை யாருமே குச்சி பிடுங்குற பழக்கம் இங்க இல்லை. சர்வீஸ் தான், சர்வீஸ் போட்டி.
கட்டாயப்படுத்துறது
எங்களோட எண்ணமே வந்து சர்வீஸ் தான்.
மக்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணணும். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இங்கே வரவங்க எல்லாருமே நந்தவனத்தை பார்த்துட்டு பாராட்டி போயிருங்க. நடிகர் ஜெயகணேஷ் ஆகட்டும், பெரிய பெரிய அமைச்சர்கள், டெல்லியிலிருந்து ஒரு அமைச்சர் வந்திருந்தார், அவரும் வந்து பாராட்டு போனார். இங்க அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருந்தாலும் வந்து அவங்க திதி கொடுக்குறாங்க. சீலான்னு ஒரு லேடிஸ், நான் தலைவருக்கு தெரியும், இங்க வந்து சீலா, இங்க வந்தவங்க இங்க கொடுத்து போயிடுறாங்க. கேரளாவிலிருந்து வராங்க. அதை வந்து திருவண்ணாமலையிலிருந்து ஒருத்தர் வந்தாங்க. எதுக்கு வந்தாங்களோ அன்னைக்கு வந்து திதி கொடுத்து போறாங்க வந்துட்டு. அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு லெவலில் இந்த நந்தவனம் போயிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஐயா. அவர் காட்டிய வழியில தான் இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வீடு போட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் அவருக்கு தான் நாங்கள் எல்லாம் நன்றி சொல்லணும். இந்த இப்போ ஒரு அமைப்பை உருவாக்கி எங்களுக்கெல்லாம் இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்கு.
சரிங்கய்யா, ஒரு சின்ன கேள்வி. எந்த ஒரு இதை நடத்தணும்னாலும் ஃபண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். இதை நீங்க ஆரம்பத்துல யாராரோ கொடுத்து ஆரம்பிச்சுட்டாலும் இது தொடர்ந்து போற அளவுக்கு ஃபண்ட்ஸ் பொசிஷன் மற்றவங்க உதவுறது, அந்த விவரங்கள் இருந்தா சொல்லுங்க.
அதை மக்கள் கொடுக்க அந்த டொனேஷன்
ஓ
மக்கள் கொடுக்குற டொனேஷனுங்க
மக்கள் போத காரியம் முடிஞ்சு போகும்போது இங்கே எங்களுக்கு ரிஜிஸ்டர்ல பேர் கொடுக்கணும்.
சரி,
எதுக்கானா இறந்தவங்க பேர் கொடுத்துட்டு எதனால யாரா வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாங்க ஒரு நாளைக்கு எங்களுக்கு கணக்கு தெரியும். அவங்க வந்து நூறு ஐநூறு இரநூறு கொடுக்குறவங்க கம்பல் இல்லை. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த பணத்தை இருக்குங்களா, அந்த டொனேஷன் வச்சு தான் நாங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி யாருக்கிட்டையும் வசூல் பண்றது இல்லை.
இது பெரிய விஷயம்யா. போன உடனே தீர்வு மாதிரி போட்டுருவாங்களோ, இவ்வளவு டொனேஷன் கேட்டுருவாங்களான்னு எல்லாரும் பயந்துக்கிட்டே வருவாங்க. அது இல்லைன்ட்டீங்க. அவன் மனப்ப வந்து அவன் சக்திக்கு ஏற்ப கொடுப்பது எல்லாம் இறைவன் அருள் இருக்கியா, அது மட்டும் தெரிஞ்சு வச்சு.
மக்களுடைய இந்த தானமா கொடுக்குற பணம் அவங்களுடைய சாந்திக்காக அவங்க கொடுக்குற பணம் வந்து முறையா மக்களுக்கே போய் சேரணுங்கிறதில்ல.
ஆமாங்க.
இப்போ தற்போதைய தலைவருடைய வழிகாட்டுதன்படி, தற்போதைய தலைவர் திரு என் எஸ் ஆறுமுகம் அவர்கள் அவரு அவருடைய வழிகாட்டுதலின்படி, அவருடைய ஆலோசனையின்படி இப்போ நாம நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா, அந்த துக்க காரியங்கள்ல இறந்தவங்க வீடுகளுக்கு இந்த சாமியானா டென்ட்டு, சேரு, அப்புறம் முக்கியமா ஃப்ரீசர் பாக்ஸ்,
ம். ஓ,
சொற்கிறது
இது எல்லாமே இலவசமா கொடுக்குறோம். கடைசியா கடைசி யாத்திரைக்கு வந்து சொர்க்கரதம், அதுவும் நாங்க இலவசமா கொடுக்குறோம். ஒரு குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு கரெக்டா கணக்கு சொன்னோம்னா ஒரு பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு வரும். ஒரு ஒரு வீட்டுல விசேஷ நிகழ்ச்சிகள் குறிப்பிட்டு காலம் குறிப்பிட்டு கல்யாணமோ காது குத்தோ சீரோ ஏதோ ஒண்ணுன்னா காலம் குறிப்பிட்டு நடக்கக்கூடிய விசேஷங்களுக்கு அந்தந்த ஜனங்க பணத்தை ரெடி பண்ணி அந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. திடீர்னு வரக்கூடிய துக்க நிகழ்ச்சிகள்ல வந்து அவங்க தடுமாறிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சமயங்கள்ல அவங்க வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்க வந்து பதிவு பண்ணினாங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டு, ஒரு ஆயிரம் ரூபாய் முன்பணம் மட்டும், அது வைப்பு தொகையா ஒரு வந்து இங்க பதிவு பதிவு பண்ணிட்டு போனாங்கன்னா நாங்க வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸு, சேரு, சாமியானா முதல்ல அனுப்பிச்சு விட்டுருவோம். ரெண்டாவது சொர்க்கரத யாத்திரைக்கு சொர்க்கரதமும் அது
ஃப்ரீயா.
டீ can கொடுக்குறோம்.
நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம்.
சார், டீ can கொடுக்குறோம்.
அதாவது நீங்க இப்ப இந்த சொல்ற சர்வீஸ் வந்து மிகப்பெரிய கமெண்டபிள் ஒண்ணு. இது வந்து வசதியோ வாசதியோ இத்தனை வசதிகள் நீங்க செஞ்சு கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு சாமான்கள், ஆம்புலன்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த கஷ்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க. இது போக இப்ப பக்கத்துல பார்த்தேன் ரோட்டி சங்கத்திலிருந்து அஸ்தி இது பணத்தை எடுக்கிறதுக்கு போய் எங்கேயும் அலைய வேண்டாம் போல தெரியும். இறந்தாலும் இங்க குணம் கொடுத்து அப்படியே அஸ்தி கரைக்கலாம் போல.
கடைசிட்டு இங்கேயே காரியம் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வசதி இருப்பதை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நானும் ராமேஸ்வரம், திருப்புவனம், காசி, கயா எல்லாம் போயிருக்கேன் ஐயா. ஆனா இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. இது மக்கள் பார்த்து அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படும் மாதிரி இது நடக்கணும். எல்லா வல்ல இறைவன் உங்க எல்லாருக்கும் தேக ஆரோக்கியத்தை கொடுத்து இது நல்லபடியாக மென்மேலும் உங்களுக்கு பிறகும், அதாவது இயக்கம் இருக்கணும், ஆள்கள் போகலாம் வரலாம்.
கண்டிப்பா.
பட் அவர் நீங்க சொன்ன மாதிரி பொன்னுசாமி அவர் போனாலும் இன்னைக்கு அவர் பேசிட்டு இருப்பான். அது மாதிரி தொடர்ந்து செயல் நடைபெறும்னு சொல்லி எல்லா வேலை ஈசனுக்கு கும்பிடுகிறேன். நீங்க கொடுத்திருந்த உதவிக்கு ரொம்ப நன்றி. இப்ப நம்ம இப்படி ஒன்று ஒன்றா பார்த்து போவோம். இப்ப நம்ம வந்து பார்த்தது காரிய ஆபீஸ், ஆபீஸ் பார்த்தாச்சு. இப்ப நம்ம உள்ள போறோம் வாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ஏரியால வந்து முத வந்து இது வந்து கோமாதா. நம்ம கோமாதாக்கு இந்த இது முடிஞ்ச உடனே கீரைலாம் கொடுப்போம் இல்லையா, அதெல்லாம் குறுக்கடிக்கடி இவங்க பசு வச்சிருக்கிறாங்க. நிறைய பசுக்கள் இருக்கு. ஒவ்வொரு பசுக்கும் ஒரு டைம் போட்டு கொடுக்குறாங்க. அதனால ஒரே பசுக்கு அத்தனை பேரும் கொடுக்க போட்டு இது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பல பஸ் இருக்கு. ஸோ ஒரு மணி நேரத்துக்கு இருக்க ஒரு பஸ்ஸை மாற்றிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் இருக்கும். இங்கே எல்லாருமே செய்து கொடுக்குறாங்க. அந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் இப்போ பாருங்க, எல்லாருமே குடும்பத்தோட வந்து கூப்பிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய பசு இருக்கு. கோமாதா கோசாலையும் ஒன்று நடத்துகிறாங்க. ஸோ மற்ற இடங்கள் மாதிரி ஒரே பஸ்ஸுக்கு ஒரே நாள் அமாவாசையில் போய் கீரை போட முடியாது. இங்கே எல்லாத்துக்கும் ஈக்குவலாக பார்த்து போடலாம். அப்படி ஒரு இது ரொம்ப டென்ட் வசதி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வந்து அஸ்தி கரைப்பதற்கு ஒன்று, பிண்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுவதற்குன்னு ஒன்று, எல்லா வசதியும் இருக்குது. ஸோ இறந்தவர்களுக்கு அஸ்தி கரைக்கலாம், இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், சிராத்தரம் பண்ணலாம், புத்திர காரியம் பார்க்கலாம். அது போக தோஷங்கள், கற்ப காலசர்ப்ப தோஷம், சனீஸ்வர தோஷம், செவ்வாய் பகவான் தோஷம், இப்படி பல தோஷ நிவர்த்தியும் இங்கே நடைபெறுது. இங்கே சில விஷயங்கள் கமெண்டபுளாக இருக்கு. இந்த இடத்தை அசுத்தம் பண்ணாதீங்க, ஏன் செய்யக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே ஒரு ரெகுலராக ஒரு ஆர்டர்லேயா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் கூட ஒரு முக்கியமான விஷயம் போட்டிருக்கிறாங்க. இது கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதாவது நாம் இங்கே வந்து இந்த இடத்தை அசுத்தமாக்க கூடாது என்பதற்காக அவர்கள் நிறைய விஷயத்தை போட்டிருக்காங்க. ஆறு மாசுபடுகிறது, மீன்கள் இறக்கின்றன, பாவம் தீர்க்கவா ஆசி பெறவா சிந்தியுங்கள் மக்களின்னு போட்டிருக்காங்க. பவானி தாயின் ஆற்றில் பழைய துணிகளோ பிளாஸ்டிக் கழிவுகளோ எதையும் போட்டு பண்ணாதீர்கள்னு. இப்படி இல்லைன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதா கிடக்கும், நாஸ்தி ஆக்கிட்டு வந்துடுவாங்க. இங்கெல்லாம் எதையுமே ஒரு ஒழுங்கோட ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இது ஒரு அற்புதமான இடங்க. ஒரு தடவை நம்ம வந்து நம்ம முற்றோர்களுக்கு திதி கொடுத்து இந்த இடத்த வந்து நம்ம இது பண்ணிட்டு போனோம்னா அடுத்து நம்ம திரும்ப திரும்ப வருஷம் வருஷம் வருவது ரொம்ப லேசுங்க. அதோடு இங்கே வந்து எல்லாருமே வந்து திதி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த புரோகிதர்கள் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இது போக இங்கே நான் முன்னமே சொன்னது போல வசதிகள் ரொம்ப வசதி. இங்கே நீங்கள் ஆளாக வந்து இறங்கினா போதும், காய்கறிகள் பிண்டம் எல்லாம் இங்கேயே அவர்களே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. நீங்கள் எதற்காகவும் வெளியே அலைய வேண்டாம். இயற்கை உபாதைகள் இங்கே பண்ணிக்கிடலாம். தட்சணை பயப்படவே வேண்டாம். உங்கள் மனம் வந்து கொடுக்கிறது தான். இங்கே பவானி ஆறு, இது வந்து மோட்ச ஸ்தலம். பவானி ஆறு வேற ஓடுது. ஆண்கள் பெண்களுக்கு எல்லாத்துக்கும் இங்கே கழிவறைகள் உண்டு. அஸ்தி கரைப்பதற்கு தனியாகவும் உண்டு. அதை சமாச்சாரம் பூசைகள் செய்வதற்கும் உண்டு. பக்கத்திலே ரோட்டு சங்கத்திலிருந்து எரியூட்டும் சாதனம் இருக்கு. பிறந்த பிணத்தை அங்கே எரியூட்டி சாம்பலாக்கி கொடுத்துருவாங்க. அதை இங்கே அஸ்தி கரைச்சிக்கிடலாம். இந்த இடம் வந்து அஸ்தி கரைப்பதற்காக இருக்கக்கூடிய இந்த இடம். இங்கே இது தனியாக இருக்கு. கர்மம் தின்னு இதெல்லாம் பண்ணிப்பது வேற. இதுதான் பவானி ஆறு. இது ஒரு புண்ணிய சேத்திரம். இங்கே வந்து ஆண்கள் குளிக்கும் இடம், பெண்கள் குளிக்கும் இடம், பிணம் க பிண்டம் கரைக்கும் இடம், அஸ்தி கரைக்கும் இடம், பல பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. எல்லாமே ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு அருமையான ஸ்தலம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்காங்கிறதே ஆச்சரியமாக இருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த இடம் இருக்கு. ஒரு நாற்பது சாதி சங்கங்கள் இணைந்து சவாலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண விஷயம் இல்லைங்க இது. நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பெரிய கடமையை அவர்கள் எடுத்துக்கொண்டு நமக்காக செய்கிறார்கள். இந்த வாய்ப்புகள் வசதிகளும் நாம் தவற விடக்கூடாது. ரொம்ப ரம்யமான இடம். போதும், இறங்க வேண்டாம். அன்பார்ந்த நண்பர்களே, இது பவானி ஆற்றினுடைய நீரோட்டம். இங்கே அடிக்கடி வெள்ளம் வரும். இப்போ சாதாரண நேரத்தில் இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த இயற்கை சூழ்நிலை ரம்யமாக இருக்குது பாருங்க. ரெண்டாவது இங்கேயே போர்டு வச்சுருக்காங்க, பார்த்து நிதானமாக குளித்து வெளியேறுங்கன்னு. ஸோ இந்த ஆற்றங்கரை ஒரு புண்ணிய நதி தீர்த்தம். காசியில் கங்கையில் இருக்கிற மாதிரி யமுனா, கங்கை, நர்மதா அந்த மாதிரி ஆற்றுக்குள்ள காவேரி, வைகை, தாமிரபரணி அது போன்ற ஆற்றினுடைய சிறப்புகள் நிறைந்தது. நல்ல இயற்கை சூழ்நிலைகள், ஒரு புண்ணிய தீர்த்தம். இங்கேயே அஸ்தி கரைக்கிறதுக்கு பிண்டம் போட எல்லாம் தனி இடம் இருக்கு. உடை மாற்றும் இடம், அதாவது ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாத்துக்குமே உடை மாற்றுக்கு வசதி. மொத்தத்தில் இது நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் ஒரு சமாதி வச்சு கும்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ, நம் இடத்திலேயே ஒரு ஈமக்காரியம் செய்வதற்கு வசதி பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை நிச்சயமாக நாம் வந்து செய்து என்ஜாய் பண்ணாதான் நாம் நாலு பேருக்கு சொல்ல முடியும், அவர்களும் இது பண்ண முடியும்.
ம் அன்பார்ந்த நேயர்களே, உண்மையான நமது உற்றார் யார் என்பதை நால்வரில் மிகப்பெரிய ஆளான திருநாவுக்கரசர் திருக்குற்றாலம், குற்றால அருவி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குற்றாலநாதர் கோயிலில் அவர் ஒரு பாசுரம் பாடுறாரு. உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்து உரை கூத்து நல்லால் நமக்கு உற்றார் யார் உளரோங்கிறார். உண்மையான உற்றார் நமக்கு யாருன்னா சொந்த பந்தம் எதுவும் கூட வருவதில்லை. பட்டினத்தார் சொன்ன போல வீதி வரை உறவு வீடு வரை மனைவின்னு சொன்ன மாதிரி யாரும் கடைசி வரை வருவதில்லை. வருவது இந்த குற்றாலத்துறை இறைவனே என்று வேறு ஒருத்தரும் அல்ல. அவர் ஏன் கூத்தன் போட்டிருக்காருன்னா குற்றாலத்துல வந்து கூத்தாடி அவர் நடராஜர், அதனால போட்டிருக்கு. இங்க மோட்ச தீபம்னு ஒன்று இருக்கு. மோட்ச தீபங்கிறது என்னன்னா நமக்கு தெரியும், இறந்தவர்களுக்கு நம்ம வந்து பின்னால பாவநாசம் அங்கே அகஸ்தியர் பால்ஸ் அங்கெல்லாம் போய் மோட்ச தீபம் போட்டு வருவாங்க. சில பேர் கோயிலில் போவாங்க, எல்லாம் செய்வாங்க. இங்கேயே மோட்ச தீபம் இருக்கு. ஸோ நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், மோட்ச தீபத்துக்கு இங்கேயே வந்து மோட்ச தீபம் போட்டு விடலாம். அவ்வளோ ஒரு வசதியான இடம் எல்லாமே இங்கே இருக்கு நண்பர்களே. ம் நண்பர்களே, இங்கே இது போக நிறைய வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஆண்கள் பெண்கள் குளிப்பதற்கு உடை மாற்றுவதற்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்த மாதிரி காலனிகளை பாதுகாக்க ஒரு இலவச காலனி பாதுகாப்பு இடம் இருக்கு, இதுலயே இங்கேயே இருக்கு. அடுத்து கோசாலைன்னு சொல்லி மாடுகளை வளர்ப்பதற்குரிய கோசாலை இங்கே இருக்கு. இது போக இவங்ககிட்டயே ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ்ல பாடியை கொண்டு வந்து எல்லாம் செஞ்சு இது பண்ணிடுவாங்க. மொத்தத்தில் இது ஒரு மிகப்பெரிய சர்வீஸ்னா அவ்வளோ பெரிய சர்வீஸு. அது போக இப்பொழுது நான் கேள்விப்பட்டேன், அவர்கள் வந்து யாராவது உடம்புக்கு முடியலன்னு குடும்பத்திலேருந்து போன் வந்தால் இவங்க ஆம்புலன்ஸே போய் அவர்களை எடுத்து ஆஸ்பத்திரி கொண்டு போய் வைத்தியத்துக்கு கொண்டு போய் ஈடுபட்டு திரும்பவும் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்களாம். அந்த மருத்துவ உதவியும் இந்த சங்கத்திலேருந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த ஹிந்து இதெல்லாம் பார்த்தீங்க, இப்போ கோசாலை பாருங்க, கோசாலைன்னு ஒன்று இருக்கு. இங்கே ஆடு மாடுகளை இது மாடுகளை வச்சு வளர்க்குறாங்க பசுகளை பூரா. இப்போ சாப்பிட விட்டுருக்குறாங்க, அதனால பசு பூரா சாப்பிட்டுட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க பசு சாப்பிட்டுட்டு இருக்கிறதெல்லாம். இது போக இங்கே ஒரு மோட்ச விநாயகர் திருக்கோயில்னு ஒன்று இருக்கு. இந்த மோட்ச விநாயகர் திருக்கோயில் வந்து ஒரு அற்புதமான விசேஷமான ஒன்று. அது பற்றியான ஒரு செய்தி கூட இங்கே போடா வச்சிருக்காங்க. இது மோட்ச விநாயகரை பற்றியான ஒரு செய்தி. அடுத்து நண்பர்களே, இவங்களே இந்த சொர்க்க ரதம் வச்சிருக்கிறாங்க, நிறைய வச்சிருக்காங்க, நாலஞ்சு. தேவையானவர்களுக்கு இவங்களே இந்த ரதத்தை கொண்டு போய் பாடியை கொண்டு வந்துடுறாங்க. இப்போ கூட ஒரு பாடி வந்து இறங்கியிருக்கு, அதை எரியூட்டுவதற்காக வந்திருக்கு. இங்கேயே அந்த வசதி இருக்கு. இவர்களே கொண்டு வந்து கொடுத்துறாங்க பாடியை. இங்கே எரியூட்டி பின் அந்த சாம்பல் இங்கேயே அஸ்தி கரைக்கப்படுகிறது. ஸோ அனைத்து வேலைகளையும் இவர்கள் மிகப்பெரிய அற்புதமாக நமக்கு என்ன தேவையோ அத்தனையும் சேர்ந்து செய்கிறார்கள். இது போக இங்கே கார் பார்க்கிங் எல்லாமே இருக்கு. இந்த எரியூட்டும் இடத்துக்கு சாந்தி வனம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதான் இருக்கு, சாந்தி வனம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இது நந்தவனம், அது சாந்திவனம். சாந்திவனத்தில் தான் எரியூட்டுறாங்க. It is run by Rotary Club. இந்த சர்வீஸையும் இவங்க இங்கே வச்சிருக்கிறாங்க. இங்கே ஃபோர் வீலர் இதெல்லாம் வந்தால் பார்க்கிங் பண்ணிக்கிடலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதன் உயிர் பிரிந்த பிறகு அவனுக்கு என்ன தேவையோ அனைத்தும் ஒரே இடத்தில் எல்லா வசதிகளோடு எந்த சிரமங்களும் இல்லை. இப்போ பாருங்க, ஒரு அமர ஊருக்கு போகுது, இது நகராட்சியிலிருந்து இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய வசதி நிறைந்த ஒரு இடம் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிய எங்குமே இல்லை. இவ்வளோ ஒரு கட்டுப்பாடு, இவ்வளோ ஒரு சனாதன தர்மம், இத்தனை சாதி சங்கங்களுடைய ஒற்றுமை, இது உலகத்துக்கே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே போனீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்கும். எனது phone number triple nine four five double seven five double zero, triple nine four five double seven five double zero. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனது தொழில் சோதிடம், மருத்துவம். இதன் சார்ந்த சந்தேகங்கள் வினாங்கள் கேட்கப்படும். சோதிடத்தில் அனைத்து விஷயங்களும், எண் கணிதம், வாஸ்து, கைரேகை, சோதிடம் எல்லாமே உண்டு. பேர் வைத்தல், கம்பெனிகளுக்கு பேர் வைத்து கொடுத்தல், பார்ட்னர்ஷிப்பு, டீடு பிரச்சனைகள், அது மாதிரி கல்யாணம், விசேஷம், குழந்தை பிறந்ததுக்கு ஜாதகம் எழுதுவது, பலன் கணித்தல் எல்லாம் ஏ டு செட் சோதிடம். அது போக மருத்துவம். மருத்துவம் என்பது உணவு வைத்தியம். மருந்து, மாத்திரை, சூரண, லேகியம், பவுடர் கிடையாது. அனைத்தும் நாம் உண்ணும் உணவால் குணமாகிறது. விவரங்களுக்கு என்னுடைய cell number triple nine four five double seven five double ஜீரோவை அணுகுங்கள். இயற்கை சுக ஆலயம், சீரடி பாபா சோதிட நிலையம், Sivakasi. I am residing at Sivakasi. நன்றி, வாழ்க வளமுடன் நண்பர்களே.